Welcome to ட்ரெண்ட்ஸோட நம்ம இளைய தளபதி விஜயோட ஷாஜகான் படத்தை எடுத்தவர் தான் கே எஸ் ரவி. விஜயோட கரியரில் ஷாஜகான் ஒரு முக்கியமான படம். ஷாஜகான் ஒரு ரொமான்டிக் மூவியாக இருந்தாலும் விஜய்க்கு ஹீரோயின் கூட அதிகமான சீன்ஸ் அந்த படத்தில் இல்லை. விஜய் கிளைமேக்ஸில் தான் ஹீரோயினை மீட் பண்ணுவார். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளேவாக அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. ஷாஜகான் மட்டும் இல்லாமல் விஜயகாந்தோட ஹானஸ்ட் ராஜ், பிரபுதேவாவோட மிஸ்டர் ரோமியோ, அரவிந்த் சுவாமியோட என் சுவாச காற்றேன்னு மொத்தமாக நாலு படங்கள் கே எஸ் ரவியோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த நாலு படங்களுமே பெரிய ஹிட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ஷாஜகானுக்கு அடுத்து கே எஸ் ரவியோட டைரக்ஷனில் எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகலை. இப்போ திரும்பவும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷூட் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துக்கு மியூசிக் பண்ண சித்தார்த் வைப்பின் இந்த படத்துக்கு மியூசிக் பண்றாரு. ஹானஸ்ட் ராஜ், மிஸ்டர் ரோமியோ, என் சுவாச காற்றே, ஷாஜகான் மாதிரியே இந்த படமும் ஒரு பெரிய ஹிட் ஆகுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கே எஸ் ரவியோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படங்களோட நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ட்ரெண்ட்ஸ்வுட் டிவிக்கு.